Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற tipper புது Tipper. Tipper வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்குது. Tipper வந்து ஒரு தொண்ணூறு பாயிண்ட் இருக்கும். One unit டிப்பர்னு சொல்கிறாங்க. Tipper வந்து நல்ல ஒரு கண்டிஷன். ஹைட்ராலிக் எல்லாமே பாருங்கள் நல்லா இருக்குது. புதுசு Tipper எல்லாமே புதுசு. டயர் மட்டும்தான் ஒரு மீடியமான கண்டிஷன், பழைய டயரு. Tipper வந்து நல்லா கட்டெல்லாம் பாருங்கள் ஹெவியாக இருக்குது. சேனல் வந்து இருபது குறுக்கு சேனல் இருக்குது. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் லோடு போடுறதுக்கு எல்லாமே. Tipper வந்து முழுக்க முழுக்க புதுசாக செஞ்சது. டயர் மட்டும்தான் பழசு. Tipper இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. சேலம் Tipper. Tipper வேணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. Tipper குவாலிட்டி வந்து நல்லா இருக்குது. எங்கே எடுத்துகிட்டு போனாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லோடு போடுறதுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். ஏன்னா இருபது குறுக்கு சேனல் இருக்குது. Salem tipper, double door tipper பாருங்கள். டபுள் டோர் Tipper, நல்லா குவாலிட்டியான Tipper. சீட்டெல்லாம் பாருங்கள், புதுசாக செஞ்சு ரெடியாக வச்சுருக்கிறது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது tractor, tipper, trailer, water tank எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். கட்டெல்லாம் பாருங்கள், நல்லா ஹெவியாக இருக்குது. Tipper எல்லாமே புதுசு, டயர் மட்டும் செகண்ட்ஸு. டிப்பரோட ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுனீங்கன்னா அஞ்சு பத்து முன்ன பின்ன குறைச்சி பண்ணுவாங்க. புது Tipper புது Tipper நீங்கள் எடுத்துகிட்டு போனால் உங்களுக்கு ரொம்ப நாளுக்கு எந்த ஒரு செலவும் இருக்காது, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள்கிட்ட வேறு ஏதாவது டிராக்டர், Tipper, வாட்டர் டேங்க்கு எது இருந்தாலும் சொல்லுங்கள். குறைஞ்ச விலையில் இருந்தாலும் நாங்கள் அரேஞ்ச் நாங்களே வாங்கிக்கிறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். Tipper வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்குது. கட்டெல்லாம் நல்லா இருக்குது. குறுக்கு சேனலெல்லாம் இருபது குறுக்கு சேனல் இருக்குது. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. லோடுக்கெல்லாம் தாங்கும், சீக்கிரம் குழி விழாது. Tipper இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. Tipper வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. Tipper வந்து புது Tipper, நல்லா குவாலிட்டியான Tipper. ஹைட்ராலிக்கெல்லாம் நல்லா வேலை செய்து பாருங்கள். Tipper ஷீட்டெல்லாம் நல்லா இருக்குது. இருபது குறுக்கு சேனல் இருக்கிறதுனால சீக்கிரம் குழி விழாது. குவாலிட்டியான Tipper தான். டயரை தவிர மற்றது எல்லாமே புதுசாக செஞ்சு வச்சுருக்குறோம். ரெடியாக இருக்குது. நீங்கள் வேணும் அப்படின்னா நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தான் எடுத்துகிட்டு போயிடலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் உங்களுக்கு நாங்கள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டிக்கான வாடகை நீங்கள் தான் கொடுக்கணும். வண்டி நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கட்டி கொடுத்துருவோம், நீங்கள் எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Tipper வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.